ஹாய் சொந்தங்களே, வணக்கம். மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட போகிறேன். அடிக்கிற வெயிலுக்கு நான் என்ன சாப்பிட போகிறேன்னு பாருங்கள். கூழ் சாப்பிட போகிறேன். கூழ் அப்படின்னாலே ஸ்பெஷல் தான், எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், நான் கோதுமை மாவில் வந்து கூழ் கரைச்சி வச்சுருக்கேன். அதுதான் சாப்பிட போகிறேன். யாருக்கெல்லாம் கூழ் பிடிக்கும்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதுக்கு வந்துட்டு நான் நீச்சல் தண்ணி பாருங்கள், நீச்சல் தண்ணி ஊற்றி தான் கரைக்க போகிறேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். இதுக்கு சைடு என்னன்னு பார்த்தீங்கன்னா சீனரி வத்தல், உள்ளி எடுத்து வச்சுருக்கேன். கூழ் கரைச்சாச்சு. வாங்க சாப்பிட்லாம். செம்ம.
எனக்கு நைட்டு தான், எனக்கு இதுதான் நைட்டு.
ம்.
நல்லா இருக்கா?